டிட்வா புயலானது தமிழக கடற்பகுதிகளை நெருங்கி வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் லாவண்யா தற்போது நேரலையில் இணைகிறார். லாவண்யா, சொல்லுங்க.
வணக்கம் ஜெயா. நாம் தற்பொழுது பட்டினம்பாக்கம் கடற்கரையில் இருக்கிறோம். காற்றினுடைய வேகம் இங்கு பலத்து காணப்படுகிறது. அதே போல கடலினுடைய சீற்றமும் கட்டுக்கடங்காமல் இருக்கிறது. ஆபத்தை உணராமல் பொதுமக்கள் கடலை வேடிக்கை பார்க்க வருவது மிகவும் ஒரு வருத்தமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் புயல் எச்சரிக்கையை தொடர்ந்து மெரினா கடற்கரை, பட்டினம்பாக்கம் கடற்கரை முதலான கடற்கரைகளில் பொதுமக்கள் வர வேண்டாம் என அரசு வலியுறுத்தி கூறிய நிலையிலும் தொடர்ந்து இந்த பொதுமக்களினுடைய வருகை என்பது காணப்படுகிறது. தொடர்ந்து காலையிலிருந்து இந்த பகுதியிலே இருக்கிறோம். தரைக்காற்றினுடைய அளவு அதிகரித்து காணப்படுகிறது. கடலினுடைய சீற்றம் அதிகமாக இருக்கிறது. கடல் பரப்புகளில் இருக்கக்கூடிய மணல் பரல்கள் எல்லாம் சாலைகளில் தான் தற்பொழுது இருக்கிறது. வாகனத்தை இயக்குவதில் மிகப்பெரிய சிரமத்தை வாகன ஓட்டிகள் அடைந்திருக்கிறார்கள் என்றே கூறலாம். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட இலங்கை கடற்பகுதிகள் மற்றும் தமிழக கடற்பகுதிகளில் நிலவிய டிட்வா புயலானது வடதிசையில் நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்திற்கு வட தமிழகம், புதுச்சேரி கடலோர பகுதிகளுக்கு இணையான ஒரு வடதிசையில் நகரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக வேதாரண்யத்திற்கு கிழக்கு வடகிழக்கே 100 கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலுக்கு கிழக்கே 80 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தெற்கு தென்கிழக்கே 160 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கே 250 கிலோமீட்டர் தொலைவிலும் டிட்வா புயலானது நிலை கொண்டிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது நவம்பர் இன்று 30ஆம் தேதி அன்று அதிகாலை 50 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போல மாலை 25 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலவக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக வங்கக்கடலில் இந்த டிட்வா புயல் மையம் கொண்டுள்ள நிலையில் நாகப்பட்டினம், காரைக்கால், புதுச்சேரி, கடலூர் ஆகிய 4 துறைமுகங்களில் 5ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சென்னை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, பாம்பன், தூத்துக்குடி ஆகிய 5 துறைமுகங்களில் 4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. கடந்த 36 மணி நேரத்தில் அதிகபட்சமாக கோடியக்கரையில் 36 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை எண்ணூரில் 5.58 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. திருவொற்றியூர், விம்கோ நகர் என படிப்படியாக பல்வேறு இடங்களில் மழை பதிவாகி இருக்கிறது. செம்பரபாக்கம் ஏரியிலிருந்து திறக்கப்படும் உபரி நீரினுடைய அளவு தற்போது சற்று குறைக்கப்பட்டிருக்கிறது. ஏரிகள் எல்லாம் கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து சென்னை மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை பரவலாக மழை பெய்து வருகிறது. கடற்கரை பகுதியை சுற்றியுள்ள பகுதிகளில் தரைக்காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கிறது. டிட்வா புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி மேகக்கூட்டம் எதுவுமின்றி இன்று மாலை புயலினுடைய சுழற்சி மழை மேகங்களாக உருவாக வாய்ப்பிருப்பதால் சென்னையை நோக்கி இரவு நேரங்களில், அதாவது ஒரு மாலையிலிருந்தே மழையினுடைய அளவு படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுதே மழையினுடைய தாக்கம் அதனுடைய வேகத்தை உணர முடிகிறது. தரைக்காற்றினுடைய அளவு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மனிதர்கள் நடக்க முடியாத அளவிற்கு, அசைத்து பார்க்க முடியக்கூடிய அளவிற்கு இந்த காற்றினுடைய அந்த வேகமானது இருக்கிறது. நாம் தற்பொழுது இந்த பட்டினப்பாக்கம் கடற்கரையில் இருக்கிறோம். இந்த கடலினுடைய அந்த வேகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அலைகள் ஆர்ப்பரித்து கொண்டு வருகிறது. மணல் பரல்கள் எல்லாம் கண்களில் அடிக்கும்படியான ஒரு சூழல் தான் இருக்கிறது. அந்த கடலினுடைய வேகம் என்பது கட்டுக்கடங்காமல் இருக்கிறது. டிட்வா புயல் தமிழக கடற்கரைகளை நெருங்க நெருங்க தொடர்ந்து இந்த கடலினுடைய வேகம் அதிகரித்து காணப்படுகிறது. ஆர்ப்பரித்து கடல் இருக்கிறது. தற்பொழுது ஒரு மழையும் வெயிலும் மழையும் புயலும் காற்றும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் தற்பொழுது நிலவி வருகிறது. படிப்படியாக சென்னையில் மழையினுடைய வேகம் அதிகரித்து வரக்கூடிய அந்த காட்சிகளை காண முடிகிறது. கடற்கரைகளில் கடல் அலைகளை ரசித்திருப்போம். தற்பொழுது வெள்ளை நுரைகள் நிறைந்த அந்த கடற்கரைகளாக இருக்கிறது. பட்டினப்பாக்கம் முழுவதுமே, அதாவது எந்த ஒரு இடத்தையுமே சரியாக பார்க்க முடியவில்லை, இருண்டு காணப்படுகிறது. மணல்களுடைய குவியல்கள் தான் கண்ணுக்கு தெரிகிறது. அதே போல கடலினுடைய பகுதி என்பது ஆர்ப்பரிப்போடு மிகவும் சீற்றத்தோடு இருக்கிறது. வெள்ளை நுரைகள் பொங்கும் அளவிற்கு கடல் ஒரு சீற்றத்தோடு தான் இருக்கிறது. பல்வேறு இடங்களில் புயல் எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த டிட்வா புயலின் காரணமாக குறிப்பாக வட தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் இன்று மிக கனமழை முதல் அதிகனமழையை எதிர்பார்க்கலாம். அதே போல டெல்டா மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள் மழையில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றன. தேசிய பேரிடர் மீட்பு படை குழுவினர் ஒவ்வொரு இடத்திலுமே இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அதே போல கடலோர தமிழக பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது.
டிட்வா புயல் குறித்தான கூடுதல் விவரங்களை நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.